உங்களுக்கு மோதிரம் பிடிச்சிருக்குல்ல? உங்களுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோன்னு எனக்கே ஒரு யோசனையாகவே இருந்துச்சு. நிஜமாவே பிடிச்சிருந்துச்சா? நெசமாவே சூப்பராக இருக்கு. அது மட்டும் இல்லை, சைஸும் எனக்கு பார்த்து எடுத்த மாதிரில இருக்கு. நீ என்னை பார்க்காமையே எனக்கு எம்புட்டு சைஸுன்னு கரெக்டால எடுத்திருக்க. அப்பாடா, இப்போதான் நிம்மதியாக இருக்கு. ரெண்டு நாளாக எனக்குள்ள இது சரியா வருமா, உங்களுக்கு பத்துமா பத்தாதான்னு ஒரே குழப்பம். நான் முன்ன பின்ன உங்களை பார்த்தது கூட இல்லையா, அதான். ஏன் பிள்ளை, நீ எம்புட்டு அன்பா அக்காக்காக போய் செலக்ட் பண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்க. அப்புறம் அக்கா எப்படி பிடிக்காதுன்பா? உன் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதாதால அமையும். ஆமா ஸ்டெல்லா, நீ எந்த ஊரு? அதான் கேட்கவே இல்லை பாரு. உங்க அம்மா அப்பாலாம் எங்க? நான் வெளியூர்ல இருந்து இங்க வேலைக்காக வந்தேன். அப்பா பெரிய பிஸ்னஸ் மேன், அவரோட பிஸ்னஸே பார்த்துக்க தான் சொன்னாரு. இருந்தாலும் வெளியே இருந்து தங்கி எல்லாம் கற்றுக்கிட்டு அப்புறமா நம்ம எல்லாம் செய்யலான்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கற்றுக்கிறதுக்காக தான் கொஞ்ச நாளைக்கு கதிரவன் சார் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்துருக்கேன். அட என்னப்பா புள்ள நீனு, அவன் அவன் முதலாளியா இருக்க தான் ஆசைப்படுவான். நீ முதலாளியா இருக்க வேணா, தொழிலை கற்றுக்கணும்னு வேலை பார்க்குற பத்தியா, இதுவே பெரிய விஷயம்ப்பா. சரி சரி, உன் குடும்பத்தில் என்ன யாரெல்லாம் இருக்கா? அது வந்து எனக்கு அப்பா மட்டும்தான், கூட பிறந்தவங்கன்னு யாரும் கிடையாது, அம்மாவும் கிடையாது. ஐயோ சாரிப்பா, உன்னை கஷ்டப்படுத்திட்டேனோ? அட நீங்க யதார்த்தமாக தானே கேட்டீங்க, அதெல்லாம் நான் ஒன்றும் தப்பா எடுத்துக்கல. அப்புறம் பிள்ளை, நீ எனக்கு யாரும் இல்லை அப்படிலாம் சொல்லக்கூடாது. அதான் உனக்கு இம்புட்டு பேர் இருக்கும்ல, நாங்கெல்லாம் அண்ணி, உனக்கு ரெண்டு அண்ணன் மாருங்க இருக்காங்க, அப்புறம் அம்மாவும் இருக்காங்கன்னு நினச்சிக்கணும். இன்னொரு வாட்டி யாரும் இல்லைங்கிற வார்த்தை உன் வாயிலிருந்து வரக்கூடாது. ஆமாம்மா, உனக்கு வீடு வாச சொந்தக்காரங்க எல்லாரும் இங்கே இருக்கோம். எக்காரணத்தை கொண்டு நீ யாரும் இல்லைன்னு சொல்லக்கூடாது. உனக்கு ரெண்டு அண்ணன் ரெண்டு அண்ணிமாருங்க இருக்கோம். நாளை பின்ன உனக்கு கல்யாணம்னா கூட நாங்கள் தான் முன்ன வந்து எல்லாமே நின்று செய்வோம். அட என்னாச்சு, நாங்கள் எதுவும் தப்பா சொல்லிட்டோமா? ஏமா ஸ்டெல்லா, என்னம்மா ஆச்சு, ஏன் இப்படி அழுவுற? சிஸ்டர், நீங்க சொல்றத கேட்கறப்ப எனக்கு ரொம்ப எமோஷனல் ஆயிருச்சு. முதல்ல கண்ணை தொடப்பா, இதுல என்ன இருக்கு? நாங்க எல்லாரும் இருக்கிறப்போ உன் கண்ணுல இருந்து இனிமே ஒரு சொட்டு தண்ணீர் வரக்கூடாது சொல்லிட்டேன். கண்ணை தொட, சிரி. ஆமா கண்ணை தொட. உங்கள்ட்டெல்லாம் இப்படி பேசிட்டே இருந்தா நேரம் போறதே தெரிய மாட்டேங்குது. சரி நான் கிளம்பட்டுமா? வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. என்னது நீனு வந்துட்டு ஒரு வாய் கூட வீட்டில் சாப்பிடாம போனா எப்படி? நாலு கிழமை வீட்டுக்கு வந்திருக்க, சாப்பிட்டுட்டு தான் போனோம். இரு, அதான் எங்க அத்தை பிரியாணி ஸ்பெஷல்ல செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்காங்கல்ல, இன்னைக்கு அதை வச்சுதான் ஒன்று அனுப்புவோம். இல்லை நீ இருக்கட்டும். வாய் நிறைய அண்ணன்னு கூப்பிடுற, அண்ணின்னு கூப்பிடுற, ஏன் எங்க வீட்டுல எல்லாம் சாப்பிட மாட்டியோ? அப்படியெல்லாம் இல்லை, சரி சாப்பிட்டுட்டே போறேன்.
நம்ம ஒன்று நினச்சிக்கிட்டு என்னென்னமோ பண்ணா இங்கே என்னென்னமோ இல்லை நடக்குது. எங்கேயோ போகிற மாதிரியாத்தா ஏன் மேலே வந்து ஏறாத்தான்னு செவனேன்னு கிடந்த சங்க நானே ஊதி கெடுத்துட்டேன். ச்சே, இதுக்கு தான் நான் பிரியாணிக்கு செஞ்சு எடுத்துட்டு வந்தேனா? அந்த ஸ்டெல்லா என்னன்னா இவனை அண்ணன் இல்லை கூப்பிட்றா. எப்படியாவது இதுங்களுக்கு முடிச்சு போட்டு வச்சு ஸ்டெல்லாவை நம்ம மருமகளாக்கி பணக்கார சம்பந்தத்தை கூட்டிட்டு வந்துடலான்னு பார்த்தா இவ என்னன்னா காலை என்ன அண்ணன்னு கூப்பிட்றா. ச்சே, இதுக்கு தான் நான் உட்காந்து பாயசமும் பிரியாணியும் எடுத்துக்கிட்டு வந்தேனா? எனக்கு இதெல்லாம் தேவைதான். ச்சே, இந்த உமாளுக்கு கல்யாண நாளாம்ல கல்யாண நாள் கழுத. இந்த கல்யாணமே எதுக்கு நடந்துச்சு நான் கடந்து புலம்பிக்கிட்டு இருக்கேன். இதுல கல்யாண நாள் கொண்டாடுறாங்களாம். இதெல்லாம் எங்கன்னு போய் சொல்றது? ஓஹோ, கிழவி இங்கதான் இருக்கா? அத்தை, அத்தை என்னடி என்ன நக்கலா சிரிக்கிற மாதிரி தெரியுது? ஐயோ, அப்படியெல்லாம் இல்லத்த, காஃபி தெரியுது வச்சு தரட்டுமான்னு கேட்டேன். ஆடு நினை என்னன்னு ஓன வருத்தப்படுதான். அப்படியெல்லாம் இருக்கு. ஏண்டி நான் உங்ககிட்ட வந்து காஃபி தண்ணி வச்சு கொடுன்னு கேட்டனாக்கும் என்னமோ நீ தான் என்ன தாங்குற மாதிரில கேட்குற. சரித்த, அப்ப வேணா கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வரட்டுமா? அடியே என்ன நக்கலா இருக்கா உனக்கு என்ன பார்த்தா? நானே வயித்தெரிச்சல்ல இருக்கேன். மேலும் மேல ஏதாவது பேசுனேன் இழுத்து ஆப்பி போடுவேன் பார்த்துக்க. எத்த, நீங்க இப்படி வயித்தெரிச்சு படுவீங்கன்னு தெரிஞ்சுதான் உங்களுக்கு சூட சூட இல்லாம நல்லா கூல் ட்ரிங்க்ஸா கேட்டேன். வேணாட்டி விடுங்க. எல்லாம் உனக்கு சாதகமா நடக்குதுன்னு ஓவரா ஆடாத. எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், இதுவே நடந்துரும்னு கனவுல கூட நினைச்சிட்டு இருக்காத. எத்த, நீங்க என்ன யோசிச்சீங்கன்னு எனக்கு தெரியும், என்ன நடக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு எனக்கு தெரியும். இதான் சாக்கு, உங்க மகன் மனசு மாறி இருக்கு, செல்லாவை சேர்த்து விட்டு என்ன துரத்தி விடலான்னு பார்த்தீங்க. அது எதுவும் நடக்கலன்னு, அது எதுவும் நடக்கல. அதான் புண்பட்ட மனசை புகைவிட்டு ஆத்துன்னு சொல்ற மாதிரி புலம்பி ஆத்திக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ஆமாண்டி, உனக்கு இருக்கிற தகுதிக்கும் தராதரத்துக்கும் என் பக்கையும் பக்கத்துல நிக்க முடியுமா உன்னால? நீ எல்லாம் அவனுக்கு பொண்டாட்டினா ச்சே, வெளியே சொல்ல முடியல. நாலு காசுக்கு பிரயோஜனம் இல்லாம வந்து என் உயிரை எடுக்கிற. இத்தோட உன் சங்காத்தத்தை அத்து விட்டுறான்னு பார்த்தேன், ம் முடியல. நானே அந்த கடுப்புல தான் இருக்கேன். என் பையன் தகுதிக்கும் என் குடும்ப கௌரவத்துக்கும் எங்ககிட்ட இருக்க பணத்துக்கும் காசுக்கும் நீ எல்லாம் எங்க கால் தூசி கீடாவியா? ஸ்டெல்லாதான் அவனுக்கு ஏத்த ஜோடி. பாத்தியா, எம்புட்டு பணக்கார வீட்டு பிள்ளை என்புட்டு பண்பா நடந்துக்குதுன்னு. பணம் காசு இருக்குங்கிற திமிரு அதுக்கிட்ட கொஞ்சம் கூட இல்லை. அதோட பணமும் படிப்பும் ஸ்டைலும் ச்சே, அதுதான் என் மவனுக்கு ஏத்த ஜோடி. உன்ன மாதிரி எப்படி வாய் துடுக்காத பேச மாட்டேன். ரொம்ப பண்பான பிள்ளை. அதை எப்படியாவது கட்டி வைக்கலான்னு பார்த்தேன். ச்சே, அதுதான் நடக்கல. ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கீங்களா? அட ஆமா ஸ்டெல்லா, சும்மா அத்தை கிட்ட பேசிட்டு. அம்மா ரொம்ப ஸ்வீட்டு, உங்களுக்கு நல்ல மாமியார் படிச்சிருக்காங்க நீ. அம்மா ரொம்ப தங்கமா பேசுவாங்க தெரியுமா? நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் போலயே. உங்களுக்காக உங்க அத்தை பிரியாணியெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்காங்க. நினைக்கிறப்பயே எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இப்போ ஊர் உலகத்துல மாமியார் மருமகள்லாம் எப்படி சண்டை போட்டுக்கிறாங்க, ஆனா உங்க அத்தை உங்களுக்காக கல்யாண நாளுக்கு ட்ரீட்டா பிரியாணி எல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்காங்க. சூப்பர்ல. ம், இவ வேற நேரம் காலம் புரியாம என்னென்ன பேசிக்கிட்டு கிடக்கா. இவளுக்கு செஞ்சு எடுத்துட்டு வந்து இவளை காக்கா பிடிக்கலன்னா அது வேற மாதிரியில போயிருச்சு. எல்லாம் என் நேரம். ரியலி அம்மா, you are great. அட ஆமா ஸ்டெல்லா, ஊர் உலகத்துல இப்படி ஒரு மாமியாரை யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. எங்க அத்தை எனக்கு அம்புட்டு நல்லதுதான் செய்வாங்க. இல்லத்த எனக்கு தெரிஞ்சு இந்த காலத்துல யாருமே இம்புட்டு ஒத்துமையெல்லாம் இருந்ததில்ல. நானும் நிறைய வீட்டில் பார்த்துருக்கேன், எல்லாரும் குறை தான் பேசுவாங்க. ஆனா இவங்க உங்களை அம்மா மாதிரி இல்லை பார்த்துக்கிறாங்க. அட ஆமா ஸ்டெல்லா, இவங்க எனக்கு அத்தை இல்லை அம்மா. இல்லத்த அத்தை சரியான டென்ஷன்ல இருக்கு போல, மூஞ்சில எள்ளும் பொள்ளும் வெடிக்குதே. இந்த ஸ்டெல்லா வேற நேரங்காலம் தெரியாம பேசி அதை இன்னும் இரிட்டேட் பண்ணிக்கிட்டு கிடக்கா. கிளவி கடுப்புல பொங்காம இருந்த சரிதான். காலை அண்ணன் தான் இதுல லக்கி. இப்படி ஒரு அம்மாவும் இப்படி ஒரு ஒய்ஃபும் கிடைச்சதுக்கு அவங்க தான் கொடுத்து வச்சிருக்கணும். முதல்ல அவனை அண்ணனை கூப்பிடுறத நீ நிறுத்து. ஏமா நீங்க எனக்கு அம்மா மாதிரி, காலை அண்ணனை அண்ணனை கூப்பிட்டா எனக்கு நல்லா இருக்கு. எனக்கும் கூட பிறந்தவங்கன்னு யாரும் இல்லை, அதான் அவரை அண்ணன்னு கூப்பிடுறேன். நீங்களும் எனக்கு அம்மா தான். எனக்கு இது பிடிச்சிருக்குமா? அட ஸ்டெல்லா, அத்தை சும்மா சொல்றாங்க, நீ அப்படியே கூப்பிடு. நீ இப்படி கூப்பிட்டாதான் எங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. அதுலேயும் ஹைலைட்டு அம்மா செஞ்ச பிரியாணி தான். இந்த காலத்துல மருமகளுக்கு ஒரு கப்பு காஃபி கூட யாரும் வச்சு தரதில்ல. ஆனா அம்மா உங்களுக்காக பார்த்து பார்த்து வெட்டிங் டே ஸ்பெஷலாக பிரியாணி எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஆமா ஆமா, என் மாமியார் என்ன பெத்த பொண்ணு மாதிரி பார்த்துக்குவாங்க. என்னை ஒரு வேலை செய்ய விட மாட்டாங்க. நான் கேட்கறதெல்லாம் நான் கேட்கறதுக்கு முன்னாடியே செஞ்சிருவாங்க. அம்புட்டு நல்லவங்க. You are really lucky. ஏக்கா பேசிக்கிட்டே இருந்தா எப்படி? பிரியாணிக்கான வேலையெல்லாம் பார்க்கணும்ல. நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டா? பரிமாறணும் தானே, நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். அட நாங்கள் என்ன சமைக்கவா போறோம்? எல்லாம் அத்தை செஞ்சுட்டாங்களே. எண்டு வந்து எடுத்துட்டு வந்து வச்சு சாப்பாடு தானே போட போறோம். நீங்க போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு ரெஸ்ட் எடுங்க. நாங்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கூப்பிடுறோம். இல்லை என்னால் முடிஞ்ச ஹெல்ப் ஏதாவது? அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா. நீ என்ன சும்மா இருக்கியா? ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்க, நினைக்கும் நீ ஏன் சமைச்சு சாப்பிட்ற, இல்லை ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ற? இன்னைக்கு ஒரு நாள் எங்கள் அத்தை கையால் சமைச்சு சாப்பிடு. நீ ஒரு வேலையும் பண்ண வேணாம். நீ வந்து உக்காரு, நாங்கள் பரிமாறுறோம். என்னக்கா சொல்றீங்க? இல்லையா பின்ன? ஸ்டெல்லா நீ போய் உட்காருமா, நாங்கள் பார்த்துக்கிறோம். ஓகே, நீங்க செஞ்சுட்டு கூப்பிடுங்க. ஏதாவது ஹெல்ப் வேணாலும் என்கிட்ட சொல்லுங்க. ஆ கண்டிப்பா சொல்றேன். நீ போய் உட்காந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. ஆ ஓகேக்கா. ச்சே, எல்லாம் நாசமா போச்சு. எத்த ஒரு நிமிஷம். என்னடி, என்னையும் என் புருஷனையும் பிரிச்சிடலான்னு இனிமே கனவுல கூட நினைக்காதீங்க. அப்படி ஒரு நாள் இனிமே வாழ்க்கையிலே நடக்காது. அடியே, இந்த ஒரு வாட்டி ஏதோ என் கணக்கு தப்பா போயிடுச்சுன்னு ஓவரா பேசாத. நான் சொன்னா சொன்னதுதான். என் பையனை எப்படி வச்சுக்கணும்னு எனக்கு தெரியும். நீ எல்லாம் அவனுக்கு ஒரு ஆளே கிடையாது. என் மவன் அழகுக்கும் கலருக்கும் சொத்துக்கும் கௌரவத்துக்கும் நீ எல்லாம் அவன் பக்கம் நிற்க முடியுமா?
எத்த பணம் என்ன பணம், என்னைக்கு வேணா சம்பாரிச்சுக்கலாம். ஆனா நல்ல எண்ணம் தான் வேணும். பாதண்டி நிறுத்து. உன்னையும் என் மவனையும் பிரிச்சு காட்டல நான் அலமேல் இல்லை. பாப்போம், முடிவா சொல்றேன், இன்னொரு வாட்டி என்னையும் அவரையும் பிடிக்கணும்னு நினைக்காதீங்க. நீங்க நினைச்சாலும் அது என்னைக்கும் நடக்காது. பாப்போம், பாருங்க, உங்க கண்ணு முன்னாடியே நாங்க ஜாம் ஜாம்னு வாழ்ந்து காட்டுவோம். நீங்க நினைக்கும் நினைச்சு ஆசைப்பட்டது என்னைக்கும் நடக்காது. ம், சரியா சொன்ன உமா. அடியே, உங்க ரெண்டு பேருக்கும் சொல்றேன், என்னமோ காத்து இன்னைக்கு உங்க பக்கம் வீசிருச்சு, அதனால வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்காதீங்க. என்னைக்கு ஒரே மாதிரி இருக்காது சொல்லிட்டேன். ஆ நாங்க பாத்துக்கிறோம். ம், வந்துட்டாங்க. கிழவிக்கு இன்னும் திருந்தல பாத்தீங்களாக்கா? அதை உடனடி ஆளுங்கால அதுமா நீ சந்தோஷமா இரு, எல்லாரும் வா பிரியாணி சாப்பிடுவோம். அதுவும் சரிதான். கிழவிக்கு இது என்ன புதுசா? ஏதோ நடந்தது தனக்கு சாதகமா யூஸ் பண்ணிக்கலான்னு பார்த்துச்சு, அது நடக்கல, அந்த விரக்தியில போகுது. போகட்டும், நம்ம வாங்கக்கா. ஸ்டெல்லா பாவம் ரொம்ப நேரமா பசியோட இருக்கா, அவளுக்கு சாப்பாடு எடுத்து வைப்போம். ஆ வாடி.